அப்பாவுக்கும் மகனுக்குமான கொள்கை முரண்பாடுங்கிறது அங்கே என்ன இருக்கு? இவருடைய ஆளுமைக்கு அவர் கட்டுப்படல, அவருடைய ஆளுமை இதெல்லாம் கிடையாது. ஒட்டு மொத்தமா ரெண்டு பேரும் மக்களை முட்டாளாக்குற வேலையை தான் செய்யறாங்க. நாளைக்கு ரெண்டு பேரும் ஒன்றாயிருவாங்க, அது ஒன்றும் மாற்றம் இருக்க போறதில்லை. ஏன்னா இவரை விட்டு அவர், அவரை விட்டு இவரெல்லாம் பிரிய முடியாது. ரெண்டு பேரும் ஒரு சுமூகமான சூழலில் போயிடுவாங்க. அப்படி சேராம போனாங்கன்னா அதுக்கு பின்னால தேசிய அளவிலான பாரதிய ஜனதா இருக்கும். இப்ப திமுகவுடைய நடவடிக்கைகள் மீண்டும் தங்களை அந்த இடத்துல நிலைநிறுத்திக்கிறதுக்கான ஒரு துளி கூட முயற்சி இருக்கு. மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிக்கலாங்கிற வேலையை தான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சிருக்காங்க தவிர மக்களுக்கான திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அவங்களுடைய ஆட்சி இன்னைக்கு வரைக்கும் போகல.
ஏஷியா நெட் தமிழ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு சிவசுப்ரமணியன் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலம் நலமா இருக்கிறேன்.
கண்டிப்பா sir. Sir, first of all வந்து பாமக என்ன நடக்குது, அப்பாவுக்கும் இந்த மகனுக்கு இருக்க உண்டான பிரச்சனைகள் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு பத்திரிகையாளரா, ஒரு மூத்த பத்திரிகையாளர் எப்படி பாக்குறீங்க? இந்த இதுக்கப்புறம் யார் இந்த இது வந்து கை கைப்பற்றுவோம் இந்த பாமக?
ஆ இல்லை, இதில் ஒரு தெளிவான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு இதில் பெரியாருடைய பாலிசி தான். வாழத் தெரியாதவன் வாழும் நாட்டில் ஆளத் தெரியாதவன் ஆட்சிக்கு வருவான் அப்படிம்பார். இங்கே இருக்கிற எந்த அரசியல் கட்சிக்குமே ஆள்வதற்கு தகுதியான கட்டமைப்பு இருக்கான்னா ஒருத்தரும் கிடையாது. எல்லாரும் மக்களை ஏமாற்றி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க, அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் அவரும் மாறுபட்டவர் இல்லை, அவரும் மக்களை ஏமாற்றி தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் தமிழ்நாட்டினுடைய சில அடிப்படை பிரச்சனைகளை பற்றி ஏதாவது ஒரு தமிழர்களுக்கான ஒரு பாதிப்பு வரும்போது முதல்ல குரல் குரல் கொடுக்குற நபராக டாக்டர் ramadoss இருக்கார். அந்த வகையில் ரெண்டு பேரை சொல்லணும். ஒன்று வைகோ, இன்னொன்று ramadoss. இவங்க ரெண்டு பேரும் பழ நெடுமாறன், சீமான், இந்த மாதிரி சிலர் இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய இன்னொரு பக்கம் அரசியல் இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இதில் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். காங்கிரஸ் கட்சின்னா தமிழ்நாடு காங்கிரஸில் பத்து அணிகள் இருக்கும். ப சிதம்பரம் அணி, தங்கபாலு அணி, ராம்மூர்த்தி அணி, இப்படி பல அணிகள், அழகிரி அணி, இப்படி இது இன்னும் செத்து போனவங்க பேர்லாம் பல அணிகள் இருக்குது.
அழகிரி
இப்படி ஒரு பத்து அணி இருக்கும். பாரதிய ஜனதாவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அணி இருக்கும். கம்யூனிஸ்ட் பார்த்தா கூட ஒரு ரெண்டு மூணு அணிகள் தான் இருக்கும்.
சிபிஎம் இருக்கு, சி சிபிஐ
திமுகவிலையும் நாலு அணிகள் இருக்கும். அந்த திமுகவில் இருக்கிற நாலு அணியுமே ஒரே குடும்பமாக இருக்கும். கனிமொழி அணின்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஃபேமிலி.
அழகிரி,
அழகிரி அணினாலும் அது ஒரு ஃபேமிலிக்குள்ள தான் இருக்கும். ஸ்டாலின் அணினாலும் அது ஒரு ஃபேமிலி. இன்னைக்கு எல்லாம் குறைஞ்சிருச்சு, ஆனால் முன்ன இருந்தது. இது கிடையாது. தமிழரசு அணின்னு ஒரு அணி இருக்கும், மூக்கா முத்த அணின்னு இருக்கும்.
முகா முத்து,
இப்படி எல்லா அணிகளுமே ஒரு குடும்பத்துக்குள்ளதான் இருக்கும். இது ஒரு குடும்பத்துக்கான அணியாக இருந்தது. இதனுடைய எந்த அணி இதை ஜெயிச்சாலும், எந்த அணிக்கு லாபம் போனாலும் அது ஒரு குடும்பத்துக்கு தான் போகும். இப்படிதான் இருந்தது. இதனுடைய அதிகபட்சம் இதை இதெல்லாம் வந்து ஒரு மோசமான சரி வரலாற்றினுடைய ஒரு துவக்கம் தான். ஒரு மோசமான ஆட்சி, மோசமான நிர்வாகம் ஒரு நாட்டில் நடக்கிறதுக்கான துவக்கம் இதெல்லாம். அதனுடைய அடுத்த கட்டமாக இப்போ பரிமாண வளர்ச்சி, அப்பா மகளுக்குள்ளேயே பிரச்சனை வந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறது.
இதுல அப்பா ஜெயிச்சாலும் அந்த குடும்பத்துக்கு தான் லாபம், மகன் ஜெயிச்சாலும் அந்த குடும்பத்துக்கு தான் லாபம். இது என்ன இருக்கு? இதுல என்ன மோதல் வந்துருக்கு? என்ன கொள்கை இருக்கு?
தொண்டர்கள் பாதிக்கப்படுறாங்க சார்.
அப்பாவுக்கு மகனுக்கு அப்பாவுக்கும் மகனுக்குமான கொள்கை முரண்பாடுங்கிறது அங்க என்ன இருக்கு? இவருடைய ஆளுமைக்கு அவர் கட்டுப்படல, அவருடைய ஆளுமை இதெல்லாம் கிடையாது. ஒட்டு மொத்தமா ரெண்டு பேரும் மக்களை முட்டாளாக்குற வேலையை தான் செய்யறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இன்னொன்னு, யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்க, எந்த கட்சி இருக்கு எந்த கட்சி போங்கிறதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை. ஏன்னா ஒரு நாட்டில் நான் ஏற்கனவே சவுந்தரராஜன் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவர்கிட்ட பேசும்போது அதான் சொன்னேன், ஒரு கட்சி கூட ஒழுக்கமான கட்சியாக இல்லாத ஒரு சூழல் உருவாகும் போது, எந்த கட்சியுமே யோக்கியமான கட்சியாக இல்லைங்கிற சூழல் உருவாகும் போது பல உதிரி கட்சிகள் தோன்றும். அதான் உலக வரலாற்றினுடைய அரசியல். இப்ப தமிழ்நாட்டில் எந்த கட்சியுமே யோக்கியமா இல்லை, அதனால எக்கச்சக்கமான உதிரி கட்சிகள் வருது. இது ஒரு நாட்டுக்கு நல்லதல்ல. ஒரு நாடு சீரழிவை நோக்கி போகுதுங்கிறதுக்கான அடையாளம். அதுல ஒண்ணுதான் பாமகக்குள்ள ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை. யாரு ஜெயிச்சாலும் பலன் ஒரே குடும்பத்துக்கு தான். இப்படி இருக்கிற ஒரு சூழல் எதுல என்ன என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு பாலிசியாக தான் இது போயிட்டு இருக்குது. நாளைக்கு ரெண்டு பேரும் ஒன்றாயிருவாங்க, அது ஒன்றும் மாற்றம் இருக்க போறதில்லை. ஏன்னா இவரை விட்டு அவர், அவரை விட்டு இவரெல்லாம் பிரிய முடியாது. ரெண்டு பேரும் ஒரு சுமூகமான சூழலில் போயிடுவாங்க. அப்படி சேராம போனாங்கன்னா அதுக்கு பின்னால தேசிய அளவிலான பாரதிய ஜனதா இருக்கும். பாரதிய ஜனதாவுடைய அஜெண்டாவே என்ன? மாநில உரிமைகள் முழுக்க காலி பண்ணணும், மாநிலத்தில் இருக்கிற எல்லா கட்சியும் காலி பண்ணணும், ஒரே ஒரு டாமினேட்டா நான் மட்டும்தான் இருக்கணுங்கிறாங்க.
நான் மட்டும்தான்
அதுக்கு எதிரான பாலிசி உள்ளதாக இருந்தால் இருக்கிற காங்கிரஸும் கூட ஒரு பாலிசியாக தான் இருக்கும். அவங்களுக்கும் மாநில கட்சிகள் ஒழியணுங்கிறதா நோக்கம். அந்த அடிப்படையில் பாரதிய ஜனதா இன்னைக்கு அதை முன்னெடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்குது. இப்போ இந்த உதிரி கட்சிகளாக இருக்கிறது, இந்த ரெண்டா உடைஞ்சு போகுதுங்கிற எல்லாமே எதிர்காலத்தில் அகதிகளாக பாரதிய ஜனதா தான் போவாங்க. அதுக்கான வேலைகளை அவங்க தொடங்கிட்டாங்க. பலமாக இருக்கிற கட்சின்னு சொல்லக்கூடிய ஒன்று ரெண்டு தவிர மீதி இருக்கிற பெரும்பாலான உதிரி கட்சிகள் பாரதிய ஜனதாவில் இணைஞ்சிரும், அல்லது பாரதிய ஜனதாவுடைய ஊதுகுழலாக இருந்து வேலை செய்வாங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்கும். அதுக்கான அஜெண்டாவை அவங்க ரொம்ப தீவிரமாக பண்ணிட்டு இருக்காங்க. பாமகவில் ramadoss பலவீனமானாலும் அவர் நாளைக்கு பாஜக தான் போவார். அன்புமணி பலவீனமாய் நசிச்சு போனாலும் அவரும் பாஜகவுக்கு தான் போவார். அவங்களுடைய ஆளுமை தான் அவங்க இருக்க போகுது. எதிர்காலத்தில் அதுதான் நடக்கும்.
சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து பயங்கரமான ஒரு சூழலா அமைய போகுது. தவெக இருக்கு, நாம் தமிழர் இருக்கு, ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. அதிமுகவும் சரி பாஜகவும் சரி ஒரு பயங்கரமான கூட்டணி வச்சிருக்காங்க. திமுக எப்படி சார் எதிர்கொள்ள போகுது?
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற பிளஸ் என்ன, ரெண்டு பேரும் ஏற்கனவே நிர்வாகத்தில் இருந்தவங்க, அந்த ஒரு கூடுதல் திறன் இருக்கு. இதுவரையில் நிர்வாகத்தில் இல்லாத யாரையும் புது நிர்வாகத்துக்கு கொண்டாட தமிழக மக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வேற எந்த அரசியல் கட்சியும் சொல்ல முடியாத அற்புதமான திட்டங்களை முன் வச்ச ஒரு தேர்தல் அறிக்கை. மக்கள் அதை ஏற்றுக்கல. காரணம் என்ன, இதை செய்யறதுக்கான தகுதி இவங்களுக்கு இல்லைங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சீமான் மிக அற்புதமான தேர்தல் அறிக்கையெல்லாம் கொண்டு வந்தார். அவரையும் மக்களை ஏற்றுக்க தயாராக இல்லை. காரணம் என்ன, சொல்றதையெல்லாம் செய்யறதுங்கிறது சாத்தியம் இல்லை. இவங்க பேசலாமா தவிர இவங்க நிர்வாகத்துக்கு தக தகுதியற்றவர்கள்ங்கிற முடிவுக்கு மணி மக்கள் இருக்காங்க. அதே மாதிரி திமுக ஏற்கனவே நிர்வாகத்திலிருந்து பல வேலைகளை செஞ்சிருக்குது, அதிமுகவும் செஞ்சிருக்குது. இப்போ திமுகவுடைய நடவடிக்கைகள் மீண்டும் தங்களை அந்த இடத்துல நிலைநிறுத்திக்கிறதுக்கான ஒரு துளி கூட முயற்சி எடுக்கல. மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிக்கலாங்கிற வேலையை தான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுருக்காங்க தவிர மக்களுக்கான திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அவங்களுடைய ஆட்சி இன்னைக்கு வரைக்கும் போகலை. அந்த வகையில் அடுத்த தேர்தலில் நிச்சயமா அந்த மக்களுடைய மனநிலை திமுகவுக்கு எதிராக தான் இருக்குது. இப்போ இருக்கிற வரைக்கும் தெரியுது. இதுல ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு ஆதரவாக மாறுமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். இதை அறுவடை செய்யறதுக்கு விஜய் உள்ளிட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருந்தாலும் யாராலையும் அதை அறுவடை செய்ய முடியாது. திமுகவுக்கு மாற்று அப்படின்னா அது ஆல்டர்னேட்டிவா அதிமுக தான்.
அதிமுக.
இவங்க விட்டால் அவங்க ஜெயிச்சிருவாங்க. இன்னைக்கு இருக்கிற சூழல் திமுக அவருடைய மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர் பெருமக்கள், முதலமைச்சர், அவங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கிற காவல்துறை அத்தனை பேருமே எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கிறதுக்கான வேலைகளை தங்களுடைய பங்கை சரியா செஞ்சிட்டு இருக்காங்க. இப்படியே போனாங்கன்னா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் எடப்பாடி முதலமைச்சராக இருக்க வாய்ப்பு இருக்கு.
சார் கண்டிப்பா சார். சார் முக்கியம்
அதுக்கு யாரும் காரணம் இல்லை, எடப்பாடி காரணம் இல்லை, திமுகவே தான் காரணம். இவங்க அந்த மாதிரி மோசமான நிர்வாகத்தை வச்சிருக்காங்க, அதனால அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா பல விஷயங்களை அவர் சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சு காட்டியிருக்கார். திமுக ஆட்சிக்கு வந்து ஐந்து ஆண்டு காலம் தொடங்கிடுச்சு, அஞ்சாவது ஆண்டு தொடங்கிடுச்சு. இன்ன வரைக்குமே அந்த நீர் மேலாண்மை துறை பற்றிய எந்த விஷயத்தையும் இன்னும் முன்னெடுக்கல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஒரு மூன்றை ஆண்டு கால ஆட்சியிலேயே பல ஏரிகளை தூர்வாரினார், பல கட்டுமான திட்டங்களை உள்ள கொண்டு வந்தார்.
ஆரம்பத்து பண்ணார்.
ஆமா, மராமத்து பணியெல்லாம் பண்ணார். இதையெல்லாம் ஒப்பீடு பண்ணி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இவரோட அவர் பெட்டருங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க.
கண்டிப்பா சார். சார் இப்ப பாஜகவின் முகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை மட்டும்தான் இருந்தாரு. இப்ப அவர் போனதுக்கு அப்புறம் வந்து நயினார் நாகேந்திரன் இருக்காரு. பாஜக வந்து இப்ப டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பாஜகவை ஆதரி
அவரோட செயல்பாடுகளை விட இவரோட செயல்பாடுகள் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை.
இல்லை, இன்னைக்கு இருக்கிற ஒரு யதார்த்தமான உண்மை தெரியுங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்புமே அதிமுக தான் இருக்கு. அதிமுகவிலிருந்து போனவர் தான் நயினார் நாகேந்திரன். அதிமுகனுடைய தலைமை விரும்பினா நயினார் நாகேந்திரன் தொடருவார், அவர் என்ன வேணாலும் செஞ்சு கொடுப்பார். அப்போ பாரதிய ஜனதாவுடைய தலைமையும் அதிமுக தான் இருக்குது. திமுக இருக்கிற பாதி அமைச்சர்கள் அதிமுகவை சேர்ந்தவங்க,
ஆமா
இங்கிருந்து போனவங்க தான். அப்ப திமுகனுடைய நிர்வாகத்திலையும் அதிமுகவோட பங்கு இருக்குது. ஆட்சி திமுக இருந்தாலும் மாநிலத்தினுடைய கட்டுப்பாட்டில் பெரும்பாலான இடங்கள்ல அதிமுகவை சேர்ந்தவர் இருக்கான். பாரதிய ஜனதா தேசிய கட்சியா இருந்தாலும் அதுல இருக்கிற மாநில தலைவர் அதிமுக காரரா இருக்கான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி தான் அதுல எல்லாமே கிங்கா இருக்கார். அவருடைய நிர்வாகமே பெஸ்ட் அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் தாராளமாக வந்துட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதாவுடைய வளர்ச்சி என்பது அண்ணாமலையுடைய காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தெருக்களுக்கு, ஊர்களுக்கு, கிராமங்களுக்கு எல்லாமே போய் சேர்ந்தது. ஏன்னா அதுக்கு முன்னே வந்து பாரதிய ஜனதா வந்து நகரங்களில் இருந்து ஒரு கொடியை இருக்கிற கம்பமா கட்ச கட்சியாக தான் இருந்தா தவிர கிராமங்களுக்கு போகல. அண்ணாமலையுடைய காலகட்டத்தில் அது பெரிய அளவில் போச்சு, பெரிய அளவு தாக்கத்தை உருவாச்சு. அந்த தாக்கத்தை அந்த கட்சியினுடைய தலைமையே நிறுத்திச்சு, அவ்வளவுதான்.
கண்டிப்பா சார். முக்கியமான கேள்வி என்னன்னா, யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ஞானசேகரனுக்கு வந்து முப்பது ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. ஏன் சார் இது வந்து திமுக வந்து இத்தனை நாட்களா கேஸை முடிச்சிருக்கோம், ஆனா அந்த யார் அந்த சாரணை நீங்க தெரியாம போயிருக்காரு?
இல்லை, இதுதான் இந்த திமுகவினுடைய பின்னடைவுகளில் இது ஒன்று. ஏன்னா கடந்த ஒரு நாலு ஆண்டுகளாக திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு காவல்துறைக்கும் ஊடகங்களுக்குமான தொடர்பு ரொம்ப விலகிடுச்சு. முன்ன பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்த அந்தந்த பகுதியில் இருக்கிற நண்பர்கள், ஏன்னா ஒரு செய்தி நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பத்திரிகைங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் செய்தியாளர்களை வச்சிருக்கோம், ஒரு நானூறு செய்தியாளர்களை வச்சிருப்பாங்க, ஒரு ஆயிரம் செய்தியாளர்கள் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய நெட்வொர்க் உள்ள ஒரு நிறுவனம். ஒவ்வொரு காவல்துறை ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் ஒரு ரிப்போர்ட் இருப்பாங்க. அங்கே இருக்கிற அதிகாரி அந்த ஒருத்தர்கிட்ட ஒரு வழக்கினுடைய பின்னணி சொன்னாங்க, அந்த செய்தி வெளியில் வந்துடும். இந்த வழக்கில் என்ன நடந்ததுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரோ அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற அதிகாரியோ சொல்லவே இல்லை. இதுதான் பிரச்சனை காரணம். யார் அந்த சார் அப்படிங்கிறத, அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை அவன் அந்த பொண்ணை பயன்படுத்தி அவளை மிரட்டுறதுக்கு பயன்படுத்துறான். அப்படி ஒரு சார் அங்கே பெருசாக யாரும் இல்லை அப்படிங்கிறதான் காவல்துறையில நேர்மையாக விசாரித்த சில அதிகாரிகள் சொன்னது. சார் சார் சார்னு ஒரு பேரை பயன்படுத்தி அந்த பொண்ணை பயமுறுத்தி தன்னுடைய வசப்படுத்துறான், அதை மிஸ்யூஸ் பண்ணுறான், அது மிரட்டுறதுக்கு பயன்படுத்துறானே தவிர அந்த கேரக்டரை அங்கே யாரும் இல்லைங்கிறது. அப்படி சிலர் இப்படியெல்லாம் இருக்கலாங்கிற அந்த சந்தேகம் வரும்போது அது காவல்துறை தரப்புல தெளிவாக சொல்லியிருக்கலாம். இப்போ மா சுப்பிரமணியத்துக்கும் அந்த கோட்டூர்புரம் ஒன்றிய பகுதி செயலாளரும் ஆறு முறை பேசினார். அன்னைக்கு அந்த கோட்டூர்புரத்தில் ஒரு மக்கள் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா இருக்கு. அந்த விழா அமைச்சர் தான் வர்றாரு. அந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை இந்த ஞானசேகரன் செஞ்சிருக்காரு. அப்போ அமைச்சருக்கும் அந்த பகுதி செயலாளருக்கும் இடையில பேசுறது இயல்பு தானே. அந்த நிகழ்ச்சிக்கு எத்தனை மணிக்கு வர்றீங்க, என்ன அவர் ஏதோ சாப்பாடு எங்கேயும் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, எங்கள் கூட ஒரு பத்து பேர் வராங்க, உங்களோட எவ்வளோ பேர் வராங்க, சாப்பிட்றதுக்கெல்லாம் ஏற்பாடு, இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறதுக்கு ஒரு ஆறு மணி பேசியிருக்காரு. இது ஒரு பெரிய குற்றமான விஷயங்கள்லாம் கிடையாது. என்ன பேசினாருங்கிறத வேணா சொல்ல முடிஞ்சா அதில் குற்றமாக இருக்கலாம். அதே மாதிரி ஞானசேகரன் நாலு மணி காவல் நிலையத்தை கூப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் விசாரிச்சுட்டு அனுப்பிட்டாங்க. எதுக்காக அனுப்புனாங்க, அப்பயே கைது பண்ணியிருக்காங்கிற ஒரு கேள்வி கூட அண்ணாமலை கொண்டு வந்தார். நடைமுறையில் இருக்கிற ஒரு சிக்கல் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு விசாரணை வளையத்தில் ஒருத்தனை உள்ளே கொண்டு வராங்க. அந்த நபர் யாருங்கிறது புகார் கொடுத்தவங்களுக்கு தெரியாது. ப்ளூ கலர் சட்டை போட்டிருந்தான், கருப்பு கலர் பேண்ட் போட்டிருந்தான், தலையில் கேப் போட்டிருந்தான், அந்த கேப்பில் ஏதோ ஒரு எழுத்து எழுதியிருந்தது. இந்த நபர் தான் என்ன மாதிரி மிஸ்யூஸ் பண்ணான்னு அந்த பொண்ணு சொன்னது. அந்த மாதிரி நபர் யாருங்கிறதே அந்த காவல் ஆய்வாளர் விசாரித்து ஓரளவுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டார். இவ்வளோ வேணா தான் இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அவனை ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. ஆனால் அவனை அரெஸ்ட் பண்ணிட முடியாது, கூப்பிட்டு அடித்து விசாரிச்சிட முடியாதுன்னு அவனும் திமுகவில் ஒரு பொறுப்பில் போயிட்டு இருக்கிற ஒரு பழைய கிரிமினல் தான், இவன் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை உறுதிப்படுத்துறதுக்காக அந்த ஆய்வாளர் நாலு மணிக்கு அவனை ஸ்டேஷனுக்கு வர சொல்றாரு. அப்போ இந்த புகார் கொடுக்கப்பட்ட பொண்ணும் ஸ்டேஷனுக்கு வரணும். புகார் கொடுக்கப்பட்ட பொண்ணோடு கூட இருந்த அவனுடைய ஆண் நண்பர் அந்த பையனும் வரணும். இவங்க ரெண்டு பேரும் ஒரு மறைவான இடத்துல இருந்து வந்து இவங்களோட பேசிட்டு இருக்கிற இவன் தானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் கைது பண்ண முடியும். ஒருவேளை இவன் இல்லாமல் வேற ஆளை கைது பண்ணி அந்த நியூஸ் எக்ஸ்போஸ் ஆகி உண்மை குற்றவாளி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு விசாரணை அலுவலராக இவன் தான் அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கான ஒரு டைம் எடுத்து அவன் கூப்பிட்டு ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்காரு. அவனுடைய ஆடியோ பதிவை கேட்டு இந்த பொண்ணோட ஆடியோ பதிவை காட்டி இவன் தானா அப்படிங்கிறத செக் பண்ணுறாரு. அந்த பொண்ணு அந்த பையனும் பக்கத்துல இருந்து பார்க்குறாங்க. பார்த்ததை உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு டைம் வேணும் இல்லையா? உடனே விசாரணை அலுவலர் சரி நீங்கள் போங்க இந்த மாதிரி. ஆமாம், அப்போ வந்து இவங்க புகாரை பற்றி அவன்கிட்ட விசாரிக்கல, உன் மேலே ஒரு சார்ஜ் வந்திருக்கு, நீ இந்த மாதிரி எங்கே போனேங்கிறத வெவ்வேறு விதமான கேள்விகளோடு அந்த அதிகாரி விசாரிக்கிறார். நேற்று எங்கே இருந்தேன், எங்கே போனேன், எங்கே வந்தேன், மினிஸ்டர் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குது, இதெல்லாம் பேசிட்டு தன்னுடைய நிறுவனத்துக்கு ஏதாவது பிரியாணி ஆர்டர் வேணும், இந்த மாதிரி ஏதாவது வேற எல்லாம் பேசிட்டு இவன் தான் அவனுங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு டைம் எடுக்கிறாங்க. அந்த டைம் முடிச்சோடனே அனுப்பி விட்றாங்க. அதுக்குள்ளேயே கோ சண்முகம் ஒரு வக்கீலை விட்டு அவனை கூட்டிகிட்டு வர சொல்றாரு. நாங்கள் அமைச்சர் வர நிகழ்ச்சிக்கு அவன் வரணும் அப்படிங்கிறதுனால அவர் ஒரு முக்கியத்துவம் கொடுக்க நினைக்கிறார். அந்த பகுதியில் திமுகவுடைய எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் ஒரு பகுதி செலவு கொடுப்பான். அதனால இந்த ஆளை கூட்டிகிட்டு வர சொல்லி அவரும் பகுதி செயலாளரும் ஒரு வக்கீல் அனுப்பி விடுறாரு. அவரும் வந்து கூட்டிட்டு போறாரு. இந்த கூட்டிகிட்டு போனதுக்கு பிறகுதான் இன்ஸ்பெக்டர் இந்த பொண்ணையும் அந்த அவனுடைய ஆண் நண்பரை கூப்பிட்டு வந்தவன் தானா அவன் தான் அப்படிங்கிறாங்க. இவங்க சொல்றதை மட்டும் உறுதிப்படுத்த முடியாது. அப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆயிரம் கேமரா இருக்கிறதுல ஒரு முந்நூறு கேமரா ரிப்பேர், மற்ற கேமராவில் இருந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து இவங்க போனது வந்து எல்லாம் உறுதிப்படுத்தி வந்தாங்க உறுதிப்படுத்துறாங்க. இவன் அடுத்து எங்கே போனால் ஏற்கனவே பேசி விசாரித்த தரவுகளின் அடிப்படையில் இவன் போனதா சொல்கிற ரூட் இருக்கிற கேமராவெல்லாம் எடுக்கிறாங்க. அதில் அமைச்சர் கே கே ராமச்சந்திரனுடைய வீட்டுக்கு முன்னால் ஒரு ஃபுட்டேஜ் கேமரா இருக்குது. அதுலேருந்து ஃபுட்டேஜ் எடுக்கிறாங்க. அதில் போனோடனே லெஃப்டில் போகிறான், இவன் வீட்டுக்கு போகிறதான். இந்த பொண்ணு சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் நடந்த நேரம் இவன் வெளியில் போனது, அந்த வெளியே கிராஸ் ஆனது, அடுத்து அவனுடைய வீட்டுக்கு போன ஏரியாவில் இருக்கிற ஃபுட்டேஜ் எடுக்கிறாங்க. இதெல்லாம் ஒப்பீடு பண்ணி பார்த்து இவன் தாங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் இரவு நடக்குது. காலையில் மீண்டும் தூக்கி உள்ள உட்கார வச்சிடறாங்க. அப்போ தான் இவனுக்கு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறது தெரியுது. இது ஒரு விசாரணை அலுவலராக இவ்வளோ நேரம் எடுத்து தான் செய்ய முடியும். இது ஒரு தப்பு, ஏன் முதல்லயே கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணிங்கிறதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு சொல்லாங்கிறக்கா சொல்கிறதா தவிர காவல்துறை அந்த விஷயத்துல ஓரளவுக்கு சரியாகவே பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கிடையில இந்த பொண்ணை வந்து உளவியல் ரீதியாக எதுக்கு புகார் கொடுக்குறேன், எதுக்கு புகார் கொடுக்குறேன், புகார் வச்சால் வாங்கிக்க, உன்னால் ஃபேஸ் பண்ண முடியாது, பேரெல்லாம் கெட்ட பேர் வரும்னு சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. காவல்துறை சார்ந்து இருக்கிற பலர் இந்த குற்றச்சாட்டை சொல் இந்த வார்த்தையை நமக்கு சொல்லுவாங்க. ஏன்னா நீ இந்த வழக்கில் தைரியமாக நிற்கிறியாங்கிறத முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம பத்திரிகைகளுக்கே பல பிரச்சனைகள் வரும் பிரச்சனைகள் வரும் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் நான் ஃபேஸ் பண்ண முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு வருவாங்க. அந்த பிரச்சனை முடிஞ்சோன்னா அவன் ஓடி போயிடுவான், நம்ம மாட்டிக்குவோம். இந்த பொண்ணு புகார் கொடுத்ததோடு அவங்க அம்மா திட்டினாங்க, பெரியம்மா திட்டினாங்க, மாமன் திட்டினாங்க, அத்தை திட்டினாங்க, பாய் ஃப்ரெண்டே அதை விட்டுற சொன்னான்ட்டு நாளை கோர்ட்டுக்கு வரலைன்னா கேஸ் கேஸ் ஆகி இந்த வழக்கு பதிவு பண்ண அதிகமாக சார்ஜ் வரும்.
நீ கேஸ் நிக்காது. ம்
அதனால் அவங்க இவன் பலமாக இருக்கானா இல்லையாங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக பல்வேறு விதமான கேள்விகளை கேட்பாங்க. அது ஒரு விசாரணை அதிகாரியை அவங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி. இதே ஒரு குற்றச்சாட்டை எடுத்துக்கிட்டு பேசக்கூடாது. அதை களத்தில் என்ன நடந்துங்கிறது அந்த நபரோட பேசினதுக்கு பிறகு நம்ம பேசணும், அது சரியாது.
கண்டிப்பா சார். சார் கடைசியா ஒரு கேள்வி சார், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? ஒரு உண்மையான செய்தியை கொண்டு நம்ம கொண்டு போய் நம்ம சேர்க்கறதுக்கு அவன் இந்த ஃபீல்டில் இருக்கிற ரிப்போர்ட்டர் பயங்கரமா கஷ்டப்படுறான். ஆனா உண்மையான செய்தியை கொண்டு போய் சேர்த்தா நீங்க பழைய பழைய அந்த சாரி நிறைய அரசியல் கட்சிகள் வந்து மிரட்டப்படுறாங்கல்ல.
இல்லை, நூறு சதவீதம் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இருக்கு.
சரியா வேலை செய்யக்கூடிய எந்த பத்திரிகையாளருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஒரு அதிகாரி தவறு பண்றாரு, ஒரு அரசியல்வாதி தவறு பண்றாரு அப்படிங்கும்போது தவறு செய்கின்றவனை நீங்க நீங்க சுட்டி காட்டி எழுதும்போது அந்த தவறு செய்தவன் மிரட்டலாம்.
மிரட்டப்படுறாங்களா சார்?
ஆனா நேர்மையா இருக்கிற சில அதிகாரிகளும் நேர்மையா இருக்கிற சிலரும் நமக்கு உதவி வருவாங்க, நம்ம அதுல வெற்றி பெற முடியும். ஆனா பத்திரிகையாளர்கள் பேர்ல பலர் தவறான நடவடிக்கைகளுக்கு மற்றவர்களை மிரட்டக்கூடிய நிலைமை இன்னைக்கு போயிட்டு இருக்குது. அந்த சூழல்ல சிலர் தாக்கப்படுவதும் அடிக்கப்படுவதும் உதைக்கப்படுவதும் நடந்துட்டு இருக்குது. அவங்கள நம்ம வந்து பத்திரிகையாளர்கள் கண்ணோட்டத்தில் சொல்ல முடியாது. வக்கீல்ல குற்ற நோக்க முடியவங்க இருக்காங்க, காவல்துறையில குற்ற நோக்க முடியவங்க இருக்காங்க, அரசியலில் குற்ற நோக்க முடியவங்க இருக்காங்க, பொதுமக்கள்லையும் குற்ற நோக்க முடியவங்க இருக்காங்க, ஆதாயத்துக்காக மக்களை மிரட்டி பணம் வாங்குறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி பத்திரிகையிலையும் சிலர் உள்ள வந்துட்டாங்க. அவங்களுக்கு தான் அதிகமான பிரச்சனைகள் இருக்குது. சரியா செய்தியை எழுதி செய்தியை கொடுத்து ப்ராப்பராக வேலை செய்கிற பத்திரிகையாளர் என்னைக்கும் பயப்படவும் மாட்டான், தோக்கவும் மாட்டான். அவன் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு தான் இருப்பான். அவனுக்கு எங்கே போனாலும் அந்த பாதுகாப்பு இருக்குது. அது இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. இதுதான் யதார்த்தமாக எனக்கு நடந்துட்டு இருக்குது.
கண்டிப்பா சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி தொடர்ந்து.